ரெண்டு திருமணம் முடித்துவிட்டு - திருமண முறையையே ஒழிக்க சொன்ன பெரியாரின் அறிவோக்கியதையை இந்த காணொலியில் காண்போம். நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். உங்கள் ஆதரவு நமக்கு ஊக்கமளித்து இன்னும் நம் பங்களிப்பை சிறப்பாக செய்ய உதவும். நன்றி இனி காணொலி. இளவல் வினோதா வாழ்க்கை இணைநல ஒப்பந்த விழாவை நடத்தி வைத்து தமிழர் தலைவர் ஆசிரியர் வாழ்த்துரை. என்கிற தலைப்பில் பதினொன்று டிசம்பர் இருபத்து மூன்று நாள் விடுதலையில் வந்த செய்தியில் கி. வீரமணி கூறியது. தந்தை பெரியாருடைய கொள்கை எல்லாவற்றையும் நாம் நிறைவேற்றிவிட்டோம். ஒன்றே ஒன்று என்னவென்றால் ஆடம்பரமாக மணவிழாவினை நடத்துவது. ஏராளமான மக்களைத் திரட்டுவதைப் பார்த்தால். பெரியாருக்குக் கடிதம் எழுதினால் என்ன எழுதுவோம் என அருள்மொழி அவர்கள் இங்கே சொன்னார்கள். பெரியார் அவர்கள் நமக்கு கடிதம் எழுதினால் என்ன எழுதுவார் என்றால். மணவிழா முடிந்து வாழ்த்துக் கடிதம் எழுதினால் என்ன எழுதுவார் என்றால். இவ்வளவு செலவு செய்யவேண்டுமா. இவ்வளவு ரூபாய் செலவு செய்வதற்கு பதிலாக அந்த பணத்தை ஆக்கப்பூர்வமான பணிகளுக்கு செலவு செய்திருக்க லாமே. இவ்வளவு பெரிய சால்வையை போடலாமா. அதற்கு பதிலாக புத்தகங்களை வாங்கி பத்து பேருக்கு கொடுத்து இருக்கலாமே. என்று எழுதியிருப்பார் என்றார் கி. வீரமணி. உண்மையில் ஈ. வே. ராமசாமி ஆடம்பர திருமணங்களை மட்டுமா ஒதுக்கச் சொன்னார். திருமணத்தையே ஒதுக்கச் சொன்னார் சட்ட விரோத கிரிமினல் குற்றமாக கருதச் சொன்னார். கி. வீரமணி விரும்பிய மாதிரி திருமண விஷயத்தில் ஈ. வே. ராமசாமி பரலோகத்திலிருந்து கடிதம் எழுதினால் எப்படி எழுதி இருப்பார். கி. வீரமணியின் ஆசையை கடிதம் வாயிலாக நாம் நிறைவேற்றுவோம். அன்புள்ள வீரமணிக்கு. நானும் என் மனைவிமார்களான நாகம்மையும் மணியம்மையும் நலம். நிற்க. நான் திருமணமே கூடாது என்றேன். நீ ஒரு புரோகிதனை போல் மாதத்திற்கு பத்து, பதினைந்து கல்யாணத்திற்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கிறாய். காட்டுமிராண்டி திருமண முறை நமக்கெதற்கு. நான் தான் புத்தி கெட்டு போய் ஒன்றல்ல இரண்டு திருமணம் முடித்தேன் என்றால் இந்த ஜனமும் புத்தி கெட்டு போய் அதை பின் தொடர வேண்டுமா. ஆரியன் தான் கல்யாணம் குழந்தைக்குட்டி என வாழ கற்று கொடுத்தான். அதற்கு முன்னால் யாரும் யாரோடு வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் என்கிற மிருகத்தனமான கட்டுப்பாடற்ற வாழ்க்கை முறை தானே திராவிட நாகரீகமாக சீரும் சிறப்புமாக இருந்தது.
இதனை வலியுறுத்தி நான் ஸ்டிராங்காக இல்லறம் என்பது தொல்லையே. என்கிற தலைப்பில் மார்ச் இரண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தொன்பது நாள் விடுதலையில் எழுதிய கட்டுரையை நீ சரியாக வாசிக்கவே இல்லையா வீரமணி. அதை திரும்ப திரும்ப விடுதலையில் பிரசுரித்து மக்கள் மனதில் புரட்சியை ஏற்படுத்த வேண்டாமா. அந்த கட்டுரையில் நானென்ன சொன்னேன் என திரும்ப வாசி. என் பணங்காசை அனுபவித்தால் மட்டும் போதுமா. என் கொள்கையை மக்களிடம் கொண்டு போக வேண்டாமா. கல்யாணம் என பத்திரிகை தந்தால் உடனே ஓடி போய் சாப்பிடுவதில் குறியாக இருக்கக்கூடாது. காட்டுமிராண்டி கால கல்யாண முறையையே தகர்க்க பிரசாரம் செய்ய வேண்டும். நானென்ன சொன்னேன் இல்லறம் என்பது தொல்லையே. என்கிற கட்டுரையில். சொல்லுகிறேன் கேள். ஆண்கள் கண்டிப்பாய் திருமணம் வாழ்க்கைத் துணை ஒப்பந்தம் செய்து கொள்ளக் கூடாது. ஆண்கள் மாத்திரம் நன்றாக படித்து வாழ்க்கைக்கு போதுமான நல்ல வருவாயுடன் வாழ்ந்தால். அதற்கேற்றபடி பெண்கள் போட்டி போட்டுக் கொண்டு வந்து சுகம் கொடுத்து. சுகம் பெற்றுக்கொண்டு போவார்கள். ஒரு பத்து இருபது பேரிடையில் இப்பழக்கம் ஏற்பட்டால் இது பரவிவிடும். யாரும் தவறாகவும் கொள்ள மாட்டார்கள். இந்தச் சுதந்திரத்திற்கு பெண்கள் இசைய மாட்டார்கள். அவர்களுக்கு ஓர் எஜமான் இல்லாவிட்டால் ஆடை நழுவுவது போன்ற உணர்ச்சி இருக்கும். திருமணம் என்பது ஒரு பெண்ணைச் சுவாதீனமற்ற அடிமையாக்குவது மாத்திரமல்லாமல். ஓர் ஆணும் இல்லற முறைக்கு கவலைக்கு அடிமையாகிறான் தன்னைப் பலி கொடுத்து விடுகிறான். என அந்த கட்டுரையில் நான் எழுதி இருப்பதை நீ அறியவில்லையா. நாம் திருமணம் முடித்தவர்களாக இருக்கிறோம். அப்படியிருக்க திருமணத்தையே தடை செய்ய வேண்டும் என பிரச்சாரம் செய்தால் மக்கள் காரித்துப்ப மாட்டார்களா என நீ கேட்பாய். நம் கழக அடிமைகளுக்கு அவ்வளவு தூரம் சிந்திக்கிற அறிவேது. என் இயக்கத்திலிருக்கிற அடிமைகள் தங்கள் பகுத்தறிவை மூட்டைக்கட்டி வைத்துவிட வேண்டும் என்பதோடு நான் சொல்வதை கண்ணை மூடிக்கொண்டு பின்பற்ற வேண்டும் என நிபந்தனை விதித்தும் கூட வெட்க மானமில்லாமல் இந்த இயக்கத்தில் இவ்வளவு பேர் இருக்கிறார்கள் எனும்போது. நாம் எதை வேண்டுமானாலும் எவ்வளவு வேண்டுமானாலும் முரண்பாடாக பேசலாம். எவனும் ஏனென கேட்க மாட்டான். மேலும் இல்லறம் என்பது தொல்லையே. என்கிற கட்டுரையில் என்னென்ன சொன்னேன் என மீண்டும் வாசி. மலையாளத்தில் நாயர் வகுப்பில் சம்பந்த முறை என்ற தத்துவத்தில் இருந்து வந்தது வருகிறது. ஒரு பெண் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் தனது காதலனை சம்பந்தக்காரனை வரவேண்டாம் என்று சொல்லி விடலாம். அது போலவே ஓர் ஆண் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் தன் காதலியிடம் சம்பந்தக்காரியிடம் போக்குவரத்தை நிறுத்திக் கொள்ளலாம்.
இவர்கள் இருவருக்குள் குடும்பத் தொல்லையோ அதாவது பிள்ளைக்குட்டி சம்பந்தமான ஜீவனாம்ச தகராறோ. சொத்து தகராறோ ஏற்படுவதில்லை. ஏற்படவும் வழி இல்லை. அங்கு இந்த குடும்ப தொல்லை காரணமாக ஒரு பெண்ணுக்கு இரண்டு மூன்று கணவன்மார் உண்டு. இவர்கள் இந்த கணவர்களின் சகோதரர்களாகவும் இருப்பார்கள். அல்லது ஒருவருக்கெருவர் நெருங்கிய உறவினர்களாகவும் இருப்பார்கள். இதன் பலன் என்னவென்றால் குடும்ப தொல்லை இல்லற பாரம் இல்லை என்பதுதான். இருந்தால் மனசாட்சி க்கு விரோதமாய் நடந்துதான் ஆக வேண்டும். என கூறி உள்ளேன் அந்த கட்டுரையில். நாம் எவ்வளகெவ்வளவு மானங்கெட்ட பேர்வழிகளாக இருக்கிறோமோ. அவ்வளவுக்கவ்வளவு சந்தோஷமாக அதாவது ஜாலியாக இருக்கலாம். மானமும் அறிவும் மனிதனுக்கழகு என சொல்லிவிட்டு இவ்வாறாக மானங்கெட்ட வாழ்க்கை வாழலாமா என நீ கேட்பாய். கடவுள்களிடம் ஒழுக்கம் இல்லையே என ஒப்பாரி வைத்துவிட்டு நாம் ஒழுக்கங்கெட்டு வாழலாமா. வள்ளுவன் சொன்ன ஒழுக்கம் வேண்டாமா என்றெல்லாம் நீ கேட்பாய். வீரமணி நான் எந்த விஷயத்திலாவது முரண்படாமல் இருந்திருக்கிறேனா. சொல்லொன்று செயலொன்று என்கிற ரெண்டுங்கெட்டான் தானே. அதனால் ஒழுக்கமான திருமண முறையை தவறென பிரச்சாரம் செய். ஒழுக்கம் கெட்ட வாழ்க்கை முறையை சரியானது எனவும் பிரச்சாரம் செய். இனி யாரேனும் கல்யாணம் என பத்திரிகை தந்தால். திருமணம் செய்யாமல் சேர்ந்து வாழ அறிவுரைச் சொல். அது தான் பெரியார் கண்ட கனவு என கூறு என காட்டமாக காரசாரமாக கடிதம் எழுதி இருப்பார் என்பது தானே உண்மை. அதே நேரம் ஈ. வெ. ராமசாமியின் திருமண முறையை வெறுக்கிற கருத்தை. கி. வீரமணியாலேயே பொதுவில் பேச இயலவில்லை என்றால். அது அருவருக்கத்தக்கது ஒழுக்கம் கெட்டது என்பதால் தானே. ஈ. வெ. ராமசாமி ஆடம்பரமாக திருமணம் முடிப்பதை விரும்பவில்லை என்பார் கி. வீரமணி. ஆனாலும் தி. க. ஆசாமிகளே அதனை ஏன் கேட்பதில்லை. ஏன் மக்கள் தன் தலைவனே சொன்ன போதும் சற்று பகட்டான திருமணத்தை விரும்புகிறார்கள். ஈ. வெ. ராமசாமி அது குறித்து சிந்திக்கவில்லை. அதனால் கி. வீரமணிக்கும் சிந்திக்கத் தெரியவில்லை. திருமண விஷயத்தில் மட்டுமல்ல எந்த விஷயத்திலுமே ஆடம்பரத்தை விரும்புவது அல்லது எளிமையாக இருப்பது என்பது அவரவர் மனம் சம்பந்தப்பட்டது. அது சொல்லி கொடுத்து வரக்கூடியதல்ல. எளிமையை விரும்புபவன் எவ்வளவு பெரிய பணக்காரனாக இருந்தாலும் கூட ஆடம்பரத்தை விரும்ப மாட்டான். அதே ஆடம்பர வாழ்க்கை மோகம் கொண்டவன் வறிய நிலையிலிருந்தாலும் கூட சிறிதளவு பகட்டையாவது விரும்புவான்.
இதை பலவீனமாகவும் சொல்லலாம். பலமாகவும் சொல்லலாம். எளிமை என்பதும் சிக்கனம் என்பதும் கற்றுக் கொடுத்து வரக்கூடியதல்ல. அது இயற்கை குணம் பிறவிக்குணமாக இருந்தால் மட்டுமே சாத்தியம். அதே நேரம் திருமணம் என்பது வாழ்வில் ஒரே ஒரு முறை நிகழ்வது. சொந்த பந்தங்கள் எல்லாம் வர இருந்து செய்வது என்பதால். அது எளிமையாக செய்தாலும் ஆடம்பரமாகவே தெரியும். அதே நேரம் நாலே நாலு பேரை மட்டும் அழைத்து ஈ. வே. ராமசாமி முடிக்க சொல்கிற திருமணம். ரகசிய திருமணம் என்றாலே சாத்தியம் திருமணம் விவாகரத்து. திருமணம் விவாகரத்து. ரிப்பீட்டு. திருமணம் விவாகரத்து என்பது மாதிரியான மேலைநாட்டு திருமணங்கள் அல்லது காலம் போன கடைசியில் ஈ. வே. ராமசாமி பாணியில் முடித்த எழுபத்திரண்டு வயது திருமணத்திற்கோ ஆடம்பரம் தேவையில்லை. அந்த கருமத்தை ரகசியமாக தான் முடித்தாக வேண்டும். வாழ்வில் ஒரே ஒரு திருமணம் முடிப்பவன். தன் வயதொத்த பெண்ணை திருமணம் முடிப்பவன். திருமணத்தைக் கொண்டாட்டமாக உற்றார் உறவினர் வந்து சேர்ந்து அனைவர் ஆசிர்வாதத்துடனுமேயே நடத்தவே விரும்புவான். தி. க. ஆசாமிகள் ஒரு மாநாடு நடத்தினாலே எத்தனைச் செலவு செய்து. குதுகலாமாய் தங்கள் சார்பு கட்சிக்காரனிலிருந்து வட்டம். மாவட்டம் என எல்லாம் அழைத்து கூட்டம் கூட்டுகையில். அது கண்ணை உறுத்தவில்லை ஈ. வே. ராமசாமிக்கு. தன் வாழ்நாளில் ஒரே ஒரு முறை நடக்கிற ஒரு உன்னதமான நிகழ்வை சொந்த பந்தத்தை அழைத்து ஒருவன் விமர்சையாக செய்வது. ஈ. வே. ராமசாமியின் கண்ணை உறுத்துகிறது என தான் சொல்ல வேண்டும். அது அவரின் மனவியாதி.